வணக்கம் நண்பர்களே. First of all video click பண்ணி வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ முடிச்சுட்டு போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை கொடுத்துருப்பேன்றதுல உறுதியாக இருக்கேன். ஸோ லாஸ்ட்டு பி ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து பெஸ்ட்டான வெயிட் மிஷின் சொல்லுங்கக்கா, வெயிட் மிஷின் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க. நான் வந்து என்னோட வீனஸ் வெயிட் மிஷின் பற்றி ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் வந்து அதுவுமே வந்து நிறைய பேர் வச்சுருக்கீங்க, அதுவுமே வந்து இன்கரெக்டாக ஒவ்வொரு டைம் ஏறி நிற்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வெயிட் காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ வந்து ஒரு சூப்பரான பக்காவான, எனக்குமே அந்த ப்ராப்ளம் சம்டைம்ஸ் இருந்துச்சு. பேட்ரி கொஞ்சம் லோவாக இருந்துச்சுன்னா வெயிட் மிஷின் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வெயிட் காமி காமிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ டெலிவரிக்கு வந்திருக்கோம். டெலிவரி முடிச்சுட்டு எப்படியும் வந்து ஒரு டூ மந்த்தில் வந்து வெயிட் லாஸ் பண்ணுற ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். நைன்ட்டி கேஜி வந்துட்டேன். லாஸ்ட் டைம் வந்து ஒன் not six KG இருந்தேன் இந்த டைம்லலாம். ஆனால் இப்போ வந்து நான் வந்து பதினாறு கிலோ கம்மியாக இருக்கேன் ரெண்டாவது ப்ரெக்னென்சிக்கு அப்படின்றதே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது எனக்கு. இதுவே வந்து ஒரு என்னோடய ஹைட்டுக்கு இது கரெக்டான வெயிட் கெயின் தான். ஒரு ஒரு ஆறு அடி நூற்றி அறுபத்தெட்டு சென்டி உயரம் இருக்கிற நான் வந்து நைன்ட்டி கேஜி வந்து என்னை யாரும் திட்டலை, எந்த டாக்டரும் என்னை எதுவும் சொல்லலை. ப்ளஸ் ஃபஸ்ட்டு போன வாட்டி வந்து எல்லோரும் நூற்றி ஆறு கிலோவா நூற்றி ஆறு கிலோவான்னு பத்து வாட்டி கேட்டு கேட்டு என்னால் முடியல. ஸோ இந்த வாட்டி யாருமே என்னை எதுவுமே சொல்லலை, தொண்ணூறு கிலோ தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து ஒரு சூப்பரான ஒரு வெயிட் மிஷின் வாங்கி இறக்கணும். நம்ம ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது கரெக்டான வெயிட் காமிக்கணும், அப்போ தான் நம்ம ஜேர்னி வந்து கரெக்டாக போகும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு வெயிட் மிஷின் வாங்கியிருக்கேன். அந்த வெயிட் மிஷின் தான் இப்போ இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப அதிகம்லாம் இல்லை, ஒரு ஆவரேஜாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நான் வாங்கியிருக்கேன். வாரண்டியோட ப்ளஸ் அது சொல்கிறேன் நான் வீடியோவில், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஆக்சுவலாக நான் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பும் போதே இது வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ண ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் வந்துடும் அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து எனக்கு நான் ஊரில் வந்த இன்றைக்கி தான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கும் போது தான் நான் வந்த வந்த நாள். அதனால தான் இவ்வளோ டயர்டாக இருக்கேன். நைட்டு தான் வந்திருக்கேன். ஸோ அப்போவே வந்துருச்சு, காலையிலே வந்துருச்சு. ஸோ பிரித்து பார்க்கும்போது ரோஹித் சர்மாவோட ச சிக்னேச்சரோடலாம் டிஆர் ட்ரஸ்ட், அதான் வெயிட் மிஷினோட நேமு, டாக்டர் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருந்துச்சு. சில்வர் இதழ் மாதிரிலாம் நாலு பக்கமும் வச்சுட்டு வெயிட்டு ஒன் எயிட்டி கேஜி வரைக்கும் தாங்கக்கூடியதாக இருந்தது. சரின்னு கொஞ்ச நேரம் உட்காந்து படிச்சுக்கும் போது தான் தெரிஞ்சுது ஃபோன்லாம் நம்ம இது கூட கனெக்ட் பண்ணிக்கலாமா. ஸோ அதுக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஆப் இருக்குது, அதுலேயே கொடுத்துருக்காங்க. அதை எப்படி ஆப்பை டவுன்லோட் பண்ணுறது, எப்படி அதை நம்ம ரெடி பண்ணுறது, நம்ம ஃபோனை எப்படி வெயிட் மிஷினோட கனெக்ட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் ஒரு சிலது இருக்குது. ப்ளஸ் இதில் என்னென்னா வந்து எப்போவுமே நம்ம சார்ஜ் கம்மியாச்சுன்னா நமக்கு வெயிட் வந்து தப்பு தப்பாக காட்டும் இல்லையா? அதானே நமக்கு பழைய ப்ரீவியஸ் மிஷினில் ப்ராப்ளமாக இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி டேட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. சார்ஜர் நம்ம சார்ஜ் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ லோவாக இருக்குன்னா தப்பாக காட்டுதுன்னா சார்ஜ் போட்டுக்கிட்டால் கரெக்டாக ஹை கரெக்டாக காட்டும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம பேட்ரி மாதிரி கொடுத்தா அதை வேற ஒரு ஆர்டர் பண்ணணும், பக்கத்தில் எந்த கடையிலையும் கிடைக்காது. இந்த மாதிரி சார்ஜபிள்னால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம் டெய்லி.
அதுவும் இல்லாமல் அந்த சார்ஜ் கெப்பாசிட்டியுமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்துச்சு. இதில் எனக்கு ஃபஸ்ட்டு இதோட ஆடை பார்த்தோன்னே நான் இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்த உடனேவே எனக்கு ஒரு அட்ராக்ட் பண்ண என்ன விஷயம்னா, நான் எதுக்காக இந்த வெயிட் மிஷின் ஆர்டர் பண்ண போனேனோ அது அதில் இருந்துச்சு. என்னென்னா ஃபோர் ஹைலி அக்யூரேட் சென்சார் அப்படின்னா வந்து சென்சார் தானே இது, நம்ம ஏறி நிற்கும் போது அந்த வெயிட் வந்து சென்சாரில் தான் காமிக்கும், அக்யூரேட்டாக அந்த சென்சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேரண்டி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஒரு வாட்டிக்கு மூணு வாட்டி நான் இதை வந்து செக் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபோர் இருந்துச்சு. ரெண்டாவது டைம் இது எடுத்து பார்க்கும்போதும் again ninety two point four தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அகெயின் நான் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் நான் ஏறி நின்று பார்த்து செக் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த அக்யூரேட்டான ஒரு வெயிட் வந்து எப்போவுமே எனக்கு காமிச்சிட்டே இருக்கான்ட்டு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு அஞ்சு வாட்டிக்கு மேலே நான் செக் பண்ணதுக்கு அப்புறமும் எனக்கு வந்து நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபோர் தான் காமிச்சுது. ஸோ அந் அப்போ வந்து நான் அந்த வெயிட் தான் இருந்திருக்கேன்.
இந்த வீடியோ வந்து எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வெயிட் மிஷின் ஆர்டர் பண்ண உடனே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆனால் ஆக்சுவலாக வந்து அந்த அதுக்கப்புறம் இருபது நாள் கழித்து தான் நான் வந்து இப்போ இந்த பேசியே உங்ககிட்ட நான் இதை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து நிறைய பேர் வந்து கேட்டப்போ நான் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கேன், D R trust, doctor trust try பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதனால் அப்படின்னா வந்து அது அதில் நமக்கு எந்த பெய்ட் ப்ரொமோஷனும் எதுவுமே கிடையாது. நிறைய பேரோட ரிவ்யூஸ் வந்து நான் படித்தது வந்து நல்ல நல்லதாக படித்தது வந்து இதில் படிச்சிருக்கேன். ஸோ வந்து ஒரு நம்பகமாக இருக்கே, நமக்குமே வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வெயிட் காமிச்சா நமக்கு குழம்பும் இல்லையா? ஆக்சுவலாக வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் மோஷன் போனதுக்கு அப்புறமா நம்ம எடுக்கிற வெயிட்டு தான் வந்து நம்மளோட கரெக்டான வெயிட்டு. ஆனால் நம்மள சில பேர் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு வாட்டி, மத்தியானம் ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி இப்படி நினைக்கும் போதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு தான் காட்டும். அது வந்து வேறு வே அது மிஷின் மேலே தப்பு இல்லை, உங்கள் மேலே தப்பு. ஸோ வந்து நீங்கள் எப்போ எடுக்கணும்னா காலையில் டைமில் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கணும். அதுதான் உங்களோட கரெக்டான வெயிட்டு. அக்கா நீங்கள் சொன்ன மிஷினில் நான் வாங்கிட்டேன், எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வெயிட் தான் காமிக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த டைமில் நீங்கள் எடுக்கிற டைமில் திரும்ப திரும்ப ஏறி நின்னீங்கன்னா கரெக்டாக காமிச்சிச்சுன்னா மிஷின் ப்ராப்பராக கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் எடுத்து பார்த்து டிஃப்ரென்ஸ் வந்துச்சுன்னா அது உங்களோட வாட்டர் லெவல் ஏறுறது இறங்குறத வச்சு மாற்றி காமிக்கும் இல்லையா? ஸோ இதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு. உண்மையிலே நான் நான் ஃபீல் பண்ண மாதிரி உங்களுக்கு கரெக்டான வெயிட் தான் காமிக்குதா, இல்லை நான் ஆல்ரெடி நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படின்றதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.